இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இல்லை. கிரிப்டோ மாடி ஏறி போயிடுவான், பட் இறங்க தெரியாது. இப்போ ஜெஃபி என்ன பண்ணுதுன்னா கிரிப்டோ கூட சேர்ந்து போயிடுது. இப்போ நான் ஜெஃபின்னு கூப்பிட்றேன் பாருங்க. ஜெஃபி, ஜெஃபிமா, ரெண்டு பேரும் மேலே இருக்காங்க, ஆனால் கீழே இறங்க தெரியாது. வெயில் மண்டையை பொளக்குது. மேலே வந்து இதுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரில. இந்த ஸோ மண். இப்போ போ, டேடி கிட்ட நீ அடி வாங்குவ. ஜெஃபி, நீ எப்படி மேலே ஏறி வர? என் பையன்லாம் 3 மாதம் வரைக்கும் மேலேயே ஏற மாட்டான். ஆனால் இது இல்லை, கீழே இறங்குங்க. பொம்மை எப்படி மேலே வந்துச்சு? என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. வா, வெயில் அடிக்குது, போகலாம். வாயெல்லாம் மண்.